இப்படி ஒரு விரிப்புல வஜ்ராசனம் இல்லைன்னா சுகாசனத்துல உட்காந்துக்குங்க. முடியலன்னா ஒரு நாற்காலியில கூட உட்காந்துக்கலாம். உட்காந்துட்டு இந்த ரெண்டு பெருவிரல் இருக்குல்ல, பெருவிரலை இப்படி லாக் பண்ணுங்க. பண்ணிட்டு மூச்சை ஃபுல்லா உள்ள இழுங்க. இழுத்துட்டு இப்படி அடிக்கணும். One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty. இப்போ ஃபுல்லாக மூச்சை விடும்போது கையை எப்படி திருகணும். இப்போ மறுபடியும் கையை மாற்றி வச்சுட்டு மூச்சை இழுங்க. இப்போ அப்படியே வச்சுட்டு அடிங்க. Three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty. இப்போ திருக்கிட்டே விடுங்க. இப்படி அடிச்சுட்டு நம்ம திருக்குனது, அதே மாதிரி திருப்பி அடிச்சுட்டு திருக்குனது ஒரு சுற்று. இதே மாதிரி மூன்று சுற்றுகள் காலை மாலை உணவிற்கு முன்னாடி நம்ம பண்ணிட்டு வந்தோம்னா தொடர்ந்து ஒரு ஒரு மாதம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு இந்த கை கால் நடுக்கம் சரியாயிடும். நுரையீரலோட கொள்ளளவு அதிகரிக்கும். தொண்டை குழியில் உள்ள நரம்புகள், மூளையில் உள்ள நரம்புகள் எல்லா இடத்துக்கும் நல்ல ரத்த ஓட்டம் வரும். காக்கை வலிப்பு வந்து உங்களுக்கு குணமாயிடும். சின்ன வயசுலயே சில பேருக்கு காக்கை வலிப்பு இருக்கும். அந்த வலிப்பு வந்து போக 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 சில பேருக்கு ஒரு வயதுல சரியாயிடும், சில பேருக்கு ஒரு வயதுல சரியாகாது. ஆனா இந்த பயிற்சியை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வந்தாங்கன்னா கண்டிப்பா ஒரு கட்டத்துல அந்த பயிற்சினால நமக்கு வந்து அந்த வலிப்பு நோய் வந்து குணமாக ஆரம்பித்து விடும். இன்னொரு மருந்து ஒண்ணு இருக்கு, ருத்ராட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ருத்ராட்ச மரத்துல ஒரு கொட்டை மாதிரி இருக்கும். சில பேர் கழுத்துல எல்லாம் போட்டிருப்பாங்க. இந்த ருத்ராட்ச மாலை அப்படின்னா இருக்கும். அந்த கொட்டையை எடுத்துட்டு வந்து நல்லா உரசணும். ஒரிஜினல் ருத்ராட்சத்தை நல்லா உரசி அதை தேன்ல குழப்பி கொஞ்சமா எடுத்து நாக்குல ஒரு நாலஞ்சு தடவை தேன்ல குழப்பி நாக்குல வச்சுட்டு வந்தோம்னா காலை மாலை பண்ணலாம். இல்லைன்னா ஒரே ஒரு வேளை இந்த மாதிரி நாக்குல வச்சுட்டு வரலாம். இல்லைன்னா இரவுல ஒரு இரண்டு மூன்று ருத்ராட்சங்கள், இல்லைன்னா ஒரே ஒரு ருத்ராட்சத்தை எடுத்து தண்ணீர்ல ஊற போட்டுடணும். ஊற போட்டுட்டு காலையில அந்த தண்ணீரை குடிச்சிடணும். காலையில சாப்பாட்டுக்கு ஒரு பதினஞ்சு நிமிடம் இருபது நிமிடத்துக்கு முன்னாடி அந்த தண்ணீரை மட்டும் குடிச்சிட்டு வந்தோம்னா உங்களுக்கு காக்கை வலிப்பு, கை கால் வந்து வலிப்பு வர்றது, மூளைக்கு ரத்த ஓட்டம் வராம உங்க தடை ஏற்பட்டு பக்கவாதம் மாதிரியான பிரச்சனை இருக்கிறது, இது எல்லாமே உங்களுக்கு கட்டுப்பட ஆரம்பிக்கும். நல்லது நண்பர்களே, இந்த பயிற்சியை பண்ணி எல்லோரும் என்றும் இன்பமாகவும் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்க வளமுடன். நலம் பெறட்டும். நன்றி.